Chennai Speed News.
பத்திரிகை மற்றும் ஊடகவியல் நண்பர்களுக்கு ஃபேராவின் சார்பில் மதிய வணக்கம். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு தமிழகம் மற்றும் அகில இந்திய அளவில் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கள் ஆற்றல் மிகு தலைவரின் தலைமையில் ஃபெய்ரா 2012 முதல் 14 வருடங்களாக தமிழகத்தில் 5000த்திற்கு மேற்பட்ட layout promoters, builders, architect, engineer அனைவரையும் உட்படுத்திய உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாபெரும் கூட்டமைப்பு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பில் 2 ஆண்டுகள் பதவிக்காலம் ரொட்டேஷன் பேசஸில் இருந்து கொண்டிருக்கிறது. 7வது தேசிய மாநில மாவட்ட குழு நிறைவடைந்து 8வது தேசிய மாநில மாவட்ட குழு நியமிக்கப்பட்டு உள்ளது. அதன் பொறுப்பாளர்களை திரு ஹென்றி அவர்கள் தங்களிடம் வழங்குவார். அவரை அறிமுகப்படுத்துவதில் எங்கள் கூட்டமைப்பு பெருமகிழ்ச்சி அடைகிறது.
137 பொறுப்பாளர்கள் தேர்வு முறையிலே ஜனநாயக அடிப்படையிலே இந்த அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பொறுப்பாளர்கள் அத்துணை பேரும் எதிர்வரக்கூடிய 2026 மற்றும் 2027 ஆகிய 2 ஆண்டுகளில் அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக இருந்து பதிவுத்துறை, வருவாய்த்துறை, ஊரக உள்ளாட்சி, கிராம ஊராட்சிகள் துறை, நகரக உள்ளாட்சி, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி போன்ற நிர்வாகத்துறை, அதேபோன்று தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம், அதேபோன்று வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்குகின்ற சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மற்றும் Directorate of Town and Country Planning என்று சொல்லக்கூடிய DTCP துறைகளில் நிலவுகின்ற பிரச்சனைகளை களைவதற்கு ஆக்கப்பூர்வமாக அறிவார்ந்து எந்தவித சமரசமுமின்றி யாருக்காகவும் எதற்காகவும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் எவருக்கும் அடிபணியாமல் தலை நிமிர்ந்து வலிமையாக ஜனநாயக அடிப்படையில் வீரியத்தோடு மிக தைரியத்தோடு சட்ட திட்டங்களை வகுப்பதற்கும் மாற்றி அமைப்பதற்கும் எளிமைப்படுத்துவதற்குமான பரிந்துரைகளை முன்னெடுப்பார்கள். அந்த சட்ட திட்டங்களை ஒருவேளை அரசு நிறைவேற்றவில்லை எனில் அது குறித்து நீதிமன்றங்களினுடைய கதவுகளை தட்டி நீதிமன்றங்களிலிருந்து உத்தரவு வரும் வரைக்கும் தொடர்ந்து அவர்கள் பொறுப்பை உணர்ந்து கடமையை உணர்ந்து கண்ணியம் காத்து செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த கூட்டமைப்பினுடைய நிறுவனர் என்கிற அடிப்படையில் புதிதாக தேர்ந்தெடுத்திருக்கிற அத்துணை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய உள்ளபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது முன்னாடி ஆட்சிகளில் இல்லாத சட்டத்திட்டங்கள்லாம் இங்கே இருக்குது. முன்னாடி ஆட்சிகளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நகராட்சி நிர்வாகத்தில் இறுதி ஒப்புதல் பெறுவதற்கு ஏக்கருக்கு நீங்கள் வந்து 5 லட்சம் மாநகராட்சிகளுக்கு கொடுங்க, நகராட்சிகளுக்கு 3 லட்சம் கொடுங்க அப்படின்னு இந்த ஆட்சி வாங்குது. ஊராட்சிகளில் ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் எதுக்கு பொறுப்பு வந்தாங்கன்னு தெரில. ஏக்கருக்கு 5 லட்சம் கொடுங்க, 10 லட்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்துறாங்க எங்களை. அதாவது பொதுவாக கிராமங்களில் சொல்லுவாங்க, நம்ம அப்பாவுக்கு 2 பிள்ளைகள் இருந்தால் என் கூட பிறந்தவன் எனக்கு பங்காளின்னு சொல்லி. ஆனால் இவங்கெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு பிறக்காமே பங்காளிகளாக வந்துடுறாங்க. இது மிகப்பெரிய வலிவேதனை. நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம், நாங்கள் முதலீடு போடுறோம், வலிவேதனை அனுபவிக்கிறோம். முட்டையிடுற கோழிக்கு தான் குண்டி வலி தெரியும்னுவாங்க. அந்த வலிகளை நாங்கள் அனுபவிக்கிறோம். ஆனால் பங்குக்கு மாத்திரம் இந்த அரசியல் பிரமுகர்கள் எங்களோட கொடுத்தாதான் பண்ண முடியும்னு சொல்லி ரொம்ப அழுத்தம் திருத்தமாக வலுக்கட்டாயமாக எங்களை வந்து மிரட்டல் போக்கில் சாஃப்ட் கார்னர்னுவாங்க, மெல்லிய மிரட்டல் போக்கில் பல வகையில் அச்சுறுத்துறாங்க. நாங்கள் போட்டிருக்கிற சாலை சரியில்லைன்னு சொல்லி நோண்டி பார்த்துட்டு திரும்ப போடுன்றாங்க, லஞ்சம் கொடுக்கலன்னா காவா கட்டலன்றாங்க. இறுதி ஒப்புதல் கொடுக்கறதுக்கு 6 மாதம் 1 வருஷம் ஆகுது. இன்னைக்கு கூட பாருங்கள், செங்கம்னு ஒரு நகராட்சி இருக்குது திருவண்ணாமலை மாவட்டத்தில். ஜனவரி 26 நகராட்சியாக தரம் உயர்த்துனாங்க. 4 கோப்புகள் இது வரைக்கும் நிலுவையில் இருக்குது. என்னன்னு கேட்டால் பேரூராட்சிக்கு தான் பணம் வசூலிக்கிறதுக்கு அக்கௌண்ட் இருக்கான், நகராட்சிக்கு இல்லையா? Directorate of municipal administration DMA என்ன பண்ணுறான்னு தெரியல. பல தடவை நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணிட்டோம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு அவங்க பணத்தை ரிசீவ் பண்ணாதான் எங்கள் லேஅவுட்டு 4 லேஅவுட்டும் இறுதி ஒப்புதல் பெற்று விற்க முடியும் எங்கள் மெம்பர்ஸ். ஜனவரி மாதம் அறிவிச்சது, ஒரு ஆண்டு நிறைவு பெற போகுது. இது வரைக்கும் முனிசிபாலிட்டிக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணம் வாங்கலை. வேலூர் மாநகராட்சி 45 கோப்புகள் இருக்குது. அங்கே இருக்கிற மந்திரியிலேருந்து, அங்கே இருக்கிற எம்எல்ஏலேருந்து, அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்லேருந்து, பகுதி செயலாளர்லேருந்து, வார்டு உறுப்பினர்லேருந்து, வட்ட செயலாளர் வரைக்கும் 25 லட்சம் ரூபாயிலேருந்து 50 லட்ச ரூபாய் ஏக்கருக்கு கொடுத்தா தான் இறுதி ஒப்புதல் கொடுப்பாங்களாம். இந்த பணத்தை தான் நாங்கள் யார் தலையில் சுமத்துறது? பணம் கொடுக்க நாங்கள் தயாராக இல்லாததுனால 45 கோப்புகள் நிலுவையில் இருக்குது. 45 அப்ரூவல் கொடுக்கணும். 1-2 அப்ரூவல் இல்லை, பல கோடி ரூபாய் முதலீடு முடங்கி கிடக்கிறது. இந்த மாதிரி மாவட்டம் வாரியா நகராட்சி வாரியா பல குற்றச்சாட்டுகள் பட்டியல் ஆதாரத்தோடு இருக்குது. இதெல்லாம் சொன்னால் எங்களுக்கு தான் கேவலமாக இருக்கும். ஏன்னா தேன் அடிக்கிறவன் கையை நக்கிறது இயல்பு. ஆனால் இந்த நக்கிகள் தேன் கூட்டையே கொண்டு போயிடுறாங்க. இதான் பிரச்சனை இங்கே. ஸோ அதனால் தயவு செய்து பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அரசனுடைய கவனத்திற்கு இதை நல்ல விதமாக கொண்டு போய் சேர்த்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும். இது சம்பந்தமாக யாரையாவது கூப்பிட்டு பேசணும்னா இவங்கள பேசுங்க அவங்கள பேசுங்கன்றாங்க. சம்மந்தப்பட்டவங்களை சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டால் வருட கணக்கில் இன்ன வரைக்கும் அனுமதியே கிடைக்கல. யாருக்கிட்ட தான் இதை சொல்கிறது? இந்த பிரச்சனைகளை அதிகாரிகள்கிட்ட சொல்லிட்டோம், சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள்கிட்ட சொல்லிட்டோம். அமைச்சர்கள் தான் இந்த குற்றத்தை செயல்படுறாங்க. ஊராட்சி பகுதிகளில் நிறைய இடத்துல ஊரக உள்ளாட்சி நிர்வாகம் கலைஞ்சிடுச்சு. ஆனால் இந்த ஊராட்சித்துறை அமைச்சருக்கு பணம் கொடுக்கணும், நகராட்சித்துறை அமைச்சருக்கு பணம் கொடுக்கணும்.
பதிவுத்துறை அமைச்சருக்கு பணம் கொடுக்கணும். இன்னும் ஒரே ஒரு துறை தான் லஞ்சம் வாங்காமல் இருக்குது, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம். அதுலேயும் விரைவில் லஞ்சம் கொண்டு வரதுக்கு வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதுலேயும் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதனால் இப்போ நான் சொல்கிறக்கூடிய இந்த பட்டியல்லாம், இந்த லஞ்சம் லாவண்யம்லாம் நிலங்களையும் மனைகளையும் வீடுகளையும் அடுக்குமாடி குடியிருப்புகளையும் வாங்குகின்ற பொதுமக்கள் தலையில், எண்ட் யூசர் தலையில் தான் இந்த லஞ்சத்தெல்லாம் சேர்த்து விற்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஆனால் இந்த லஞ்சத்தையும் வாங்கிக்கிட்டு ஒரு நிலத்தை ஒரு ஏக்கரை போட்டு நாங்கள் வந்து 60% தான் எடுப்போம். 1000 ரூபா விற்கிறோம்னா 1500 ரூபா கைட்லைன் வேல்யூ போட்டால் நாங்கள் எப்படி அதை விற்க முடியும்? விற்கவே முடியல. கலைமகள் சபாவினுடைய சொத்துக்கள்லாம் கபலீகரம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பல சொத்துக்கள் கபலீகரம் செய்யப்படுகிறது. எங்களையும் கபலீகரம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் நிலைமை. ஸோ இப்போ புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குழு அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் உங்களுடைய ஒத்துழைப்போடு, உங்களுடைய ஆதரவோடு பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்.